திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பிளவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாக கூறினார். மேலும் விரிவாக விளக்கும் பொழுது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை சுட்டிக்காட்டியுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்வில் ஏற்பட்ட குளறுபடியால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு இருப்பது போட்டித் தேர்வை கூட முறையாக நடத்த முடியாத திமுக அரசின் திறமையின்மையை வெளிப்படுத்துகின்றது என்கிறார். மேலும் உச்சநீதிமன்றம் டிஜிபி நியமனம் குறித்து தீர்வு வழங்கிய பிறகும் யுபிஎஸ்சி அனுப்பிய பட்டியலில் ஒருவரையும் தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்காதது திமுக அரசின் அலட்சியத்தை காட்டுகிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதோடு stalin தினமும் இந்தியா கூட்டணி என்று கூறிய நிலையில் தற்பொழுது அது குறித்து வாயே திறக்கவில்லை. திமுக காங்கிரஸ் இடையே பூசல் ஏற்பட்டு விட்டதாகவும் கூட்டணியில் பிளவு தவிர்க்க முடியாத நிலையில் உருவாக்கிவிட்டதாகவும் பழனிசாமி வலியுறுத்தினார். அண்மையில் கனிமொழி டெல்லியில் ராகுல் காந்தியை சந்தித்ததும் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அமைக்கப்பட்ட காங்கிரஸ் குழு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். என்டிஏ கூட்டணி குறித்தும் பேசியுள்ளார். என்டிஏ கூட்டணி பொருந்துமா இல்லையா என்பதை stalin முடிவு செய்ய முடியாது. மக்கள்தான் முடிவு செய்வார்கள். தேர்தலுக்கு பிறகு யார் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்பது தெரியும். அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் சேர மேலும் சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். stalin மீது விமர்சனம் செய்யும் பொழுது திட்டங்களுக்கு பெயர் வைப்பது தவிர வேறு எந்த சாதனையும் இல்லை. திட்டங்களுக்கு பெயர் வைப்பதற்கு நோபல் பரிசு இருந்தால் அது stalin உக்கே கிடைக்கும் என அவர் கிண்டலடித்துள்ளார். நடிகர் விஜய் குறித்தும் பேசியுள்ளார். ஒன்று புள்ளி ஐம்பது கோடி வரி கட்டாதது ஊழல் சாட்சியாக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கரூரில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு எழுபத்தி இரண்டு நாட்கள் வீட்டை விட்டு வெளியே வராதது அவரது அரசியல் தளர்ச்சியை காட்டுகின்றது என பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் செங்கோட்டையன் செல்லாத நோட்டு, அவரை பற்றி பேசுவதில் பயனில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பிரச்சார நடவடிக்கைகள் குறித்து இதுவரை நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிகளில் எழுச்சி பயணம் முடிந்து உள்ளதாகவும் வரும் பதினைந்தாம் தேதி பவானி சாகரில் பயணம் தொடங்கி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு தொகுதிகளில் பிரச்சாரம் நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தஞ்சாவூரில் நடைபெற்ற திருமண விழாவில் அதிமுக ஆட்சியின் சாதனைகளை எடுத்துக்காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சி முடிவடைந்த பொழுது மாநிலத்தின் கடன் ஐந்து புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி, கொரோனா காலத்தில் நாற்பதாயிரம் கோடி செலவிட்ட பொழுதும் சிறப்பான ஆட்சியை வழங்கினோம். ஆனால் stalin அரசு பொறுப்பேற்ற பிறகு ஐந்து லட்சம் கோடி கூடுதல் கடன் வாங்கியுள்ளார்கள். மக்களின் தலைகளில் கடனை சுமத்தியதுதான் stalin இன் அரசு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மொத்தத்தில் பழனிசாமி தனது உரையில் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை சுட்டிக்காட்டி கூட்டணி அரசியலில் திமுக காங்கிரஸ் இடையே பிளவு தவிர்க்க முடியாத நிலையில் உருவாகிவிட்டதாகவும் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக தனி பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கையையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.